மறுபடியும் ஜீவனும் தீர்க்காயுசும் என்ற பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். யோவான் 10ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அதை பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியுள்ளார். இந்த பகுதியில் இயேசுவானவர் அழிவை குறித்தும் ஜீவனை குறித்தும் பேசியுள்ளார். திருடனாகிய சாத்தான் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். இயேசுவாகிய நானோ ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ணப்படும் வந்தேன் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டுள்ளார். திருடனாகிய சாத்தான், இந்த சாத்தானுடைய ஆரம்பம் எங்க தெரியுங்களா? ஏதேன் தோட்டத்துல. அழகான ஏதேன் தோட்டம். அந்த தோட்டத்துல எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். அழகான செடிகள், அழகான கொடிகள், அழகான மரங்கள், அழகான பறவைகள், மிருக ஜீவன்கள், பிராணிகள், அழகாக எல்லாவற்றையும் படைத்தார். மலர்கள் எல்லாம் படைத்து வைத்தார். அந்த இடத்தில் ஆதாம் ஏவாளை வைத்தார். முதல் மனிதன் முதல் மனுஷி வைத்தார். அந்த இடத்துல அவர்கள் இருக்கும்போது ஒரு நாள் ஏவாள் தனிமையா இருக்கும்போது பிசாசு வந்தான் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எந்த ரூபத்துல வந்தான் தெரியுங்களா? சர்ப்பத்தின் ரூபத்துல வந்தான். அவன் வந்து ஏவாளை வஞ்சித்தான். தகாத வார்த்தைகளை பேசி, அதாவது தேவனுக்கு விரோதமான வார்த்தைகளை பேசி ஏவாளை மயக்கினான். ஏவாளும் அதற்கு செவிசாய்த்து தேவனுடைய கற்பனைகளை மீறி எந்த பழத்தை தேவன் சாப்பிடக்கூடாது என்று சொன்னாரோ அந்த பழத்தை சாப்பிட்டாள். சாப்பிட்டது மாத்திரமல்ல, தன்னுடைய புருஷனுக்கும் கொடுத்தாள். ஆதாமும் மனைவி கொடுத்தாள் என்று சொல்லி வாங்கி புசித்தான். இருவருடைய கண்கள் மனக்கண்களை காட்டிலும் மாம்ச கண்கள் திறக்கப்பட்டது. அவர்கள் நிர்வாணிகள் என்றே கண்டு கொண்டார்கள். நல்ல கவனிங்க, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான். ஏதேன் தோட்டத்துல ஆண்டவருடைய உறவை அழித்து விட்டான். ஏதேன் தோட்டத்துல தேவனுடைய பிரசன்னத்தை அழித்து விட்டான். ஏதேன் தோட்டத்துல தேவனுடைய இனிமையான அந்த ஐக்கியத்தை அழித்து விட்டான். சமாதானத்தை அழித்து விட்டான். சந்தோஷத்தை அழித்து விட்டான். சொல்லப்போனால் மனிதனுக்கு தேவன் கொடுத்த எல்லாவற்றையும் அழித்து விட்டான். காரணம், மனிதன் மனுஷி கர்த்தருடைய கட்டளை மீறிவிட்டார்கள். அதை இயேசுவானவர் சொல்லும்போது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று. நீங்கள் ஒருவேளை இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டு உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில இந்த உலகத்துல நீங்கள் கடைசி வரை வாழும் வரை, உங்களுடைய ஜீவன் இருக்கும் வரை பிசாசு உங்கள் பின்னாடி சுத்தி கொண்டே இருப்பான். உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற, உங்கள் குடும்பத்தில காணப்படுகிற சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அழித்து போட, ஆசீர்வாதங்களை அழித்து போட, நன்மைகளை அழித்து போட, எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய உறவை அழித்து நித்திய ஜீவனுக்கு அவரோடு நீங்க போகக்கூடாதபடி போராடி கொண்டே இருப்பான். ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அதற்கு தான் இயேசு சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று. உங்களுடைய அழகான சரீரத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழிக்க மாட்டார். பிசாசு வியாதிகளை கொண்டு வந்து, இச்சைகளை கொண்டு வந்து, பாவ சிந்தனைகளை கொண்டு வந்து, வேண்டாத காரியங்களை கொண்டு வந்து அழித்து கொண்டே இருப்பான். உங்களுக்கு தெரியாது, ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். ஆனால் அவர் சொல்லுகிறார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ண படமும் வந்தேன் என்று சொல்லி எழுதி வச்சிருக்கிறார். இயேசு இந்த உலகத்தில் எதற்காக வந்தார் தெரியுமா? ஜீவன் கொடுக்க. அவர் ஜீவன் கொடுத்ததினால் தான் இன்றைக்கு நாம் ஜீவனோடு இருக்கிறோம். நாம் அடைய வேண்டிய தண்டனை, நாம் அடைய வேண்டிய வெட்கம், நாம் அடைய வேண்டிய எல்லா நிந்தைகள் அவமானங்கள் அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் நம்மை நேசித்தபடியால் தான் பரலோகத்தை விட்டு பூமிக்கு வந்து நமக்காக அவர் மரித்ததினால் தான் இன்றைக்கு நாம் ஜீவனோடு இருக்கிறோம். எல்லாவற்றையும் சிலுவையில வெற்றி சிறந்தார் என்று கொலோசியர் 2ஆம் அதிகாரத்துல 14, 15வது வசனத்துல எழுதி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் பரிபூர்ணப்படத்தான் வந்திருக்கிறார் என்று சொல்லி அவர் திட்டவட்டமா சொல்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? அவர் கொடுத்திருக்கிற ஜீவனை நமக்கு பரிபூர்ண ஆயுசு நாட்களோடு வைத்து அவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றி பிறகு சமாதானத்தோடு இந்த உலகத்தை விட்டு நாம் வெளியேறும் போது அல்லது மரிக்கும் போது நித்தியத்துல பரலோகத்துல அவரோடு கூட நித்திய நித்தியமாய் அந்த வாழ்க்கையில வாழும்படியா நம்மை பரிபூர்ணப்படுத்துகிறார் என்று சொல்லி அவர் அழகாக எழுதி வச்சிருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒன்று மாத்திரம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக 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 அவசியம். என்ன தெரியுங்களா? 1 யோவான் 3ஆம் அதிகாரத்துல 8வது வசனம் சொல்லுகிறது, பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் இயேசு ரெண்டு காரியத்துக்காக வந்தார். ஒன்னு, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி. ரெண்டாவது, அவர் ஜீவனை கொடுத்து, அதாவது மரித்து நமக்கு ஜீவனை கொடுத்து அவரோடு வாழும்படியான அந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியார் வந்தார். இன்றைக்கு உங்களுடைய கட்டம் என்னென்ன தெரியலீங்க. நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருப்பீர்களானா, இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட பிள்ளைகளா இருப்பீர்களானால் அவரை போல வாழ வேண்டும். அவர் எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தாரோ, எப்படி அவர் இந்த உலகத்துல பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினாரோ, எப்படியெல்லாம் இந்த உலகத்துல அவர் எல்லாவற்றையும் சகித்தாரோ, அதே போல நாமும் சகிக்க வேண்டும்.
நாமும் அவரை போல பின்பற்ற வேண்டும், அவரை போல வாழ வேண்டும். இயேசுவுக்குள் இருந்த சுபாவம் தான் நமக்குள் இருக்க வேண்டும் என்று பிதாவானவர் விரும்புகிறார். அது என்ன சுபாவம் தெரியுங்களா? மற்றவர்களோடு சண்டை போடக்கூடாது, மற்றவர்களை குறை கூறக்கூடாது, மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடாது, பொய் பேசக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, மனதார எல்லாரையும் மன்னிக்க வேண்டும், மனதார எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். எந்த காரியம் இருந்தாலும் சரி, இயேசு என்ன விரும்புகிறாரோ, எப்படி விரும்புகிறாரோ அதன்படி தான் நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காகத்தான் இயேசு இந்த உலகத்துல வந்தார். அதற்காகத்தான் அவர் சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ ஜீவன் உண்டாயிருக்கும் பரிபூர்ணப்படும் வந்தேன் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கு ஜீவன் வேண்டுமா? உங்களுக்கு ஆயுசு நாட்கள் வேண்டுமா? இந்த உலகத்துல பயம் இல்லாமல் வாழ வேண்டுமா? உங்களுக்கு ஏசப்பாவுடைய பாதுகாப்பு வேண்டுமா? இந்த உலகத்துல ஏசப்பாவுடைய பிரசன்னம் வேண்டுமா? இந்த உலகத்துல ஏசப்பாவுடைய நன்மைகள் பெருக வேண்டுமா? ஏசப்பா கொடுக்கிற சுகம் வேண்டுமா? அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிடுங்க. இதுதான் உங்களுக்கு பெரிய பாக்கியம். அதுல தான் அவர் உங்களுக்கு எல்லாவற்றிலும் பாதுகாப்பு கொடுத்து உங்களுக்கு ஜீவனை கொடுப்பது மாத்திரமல்ல, உங்களுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து இந்த உலகத்துல சந்தோஷமா சமாதானமாய் வைப்பார். நான் ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளையில கூட கர்த்தாவே, இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஐயா. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான், நானோ ஜீவன் உண்டாயிருக்கும் பரிபூர்ணப்படும் வந்தேன் என்று சொன்னீரே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரை ஜீவனை கொடுத்திருக்கிறீர். அதை நீர் தாவே பரிபூர்ணப்படுத்தி அவர்களை சந்தோஷப்படுத்தும்படி அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆயுசு நாட்களை பெருகச் செய்யுங்க ஆண்டவரே. உங்களுடைய வார்த்தைகள் நிச்சயம் ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தைகள் மாறாதது ஆண்டவரே. உங்களுடைய வார்த்தையில ஜீவன் உண்டு, உங்களுடைய வார்த்தையில வல்லமை உண்டு ஆண்டவரே. அதை விசுவாசிக்கிறவர்கள் பெற்றுக் கொள்ளுகிறார்கள், அதை கடைபிடிக்கிறவர்கள் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். உம்மை போல இந்த உலகத்துல வாழக்கூடியவர்களுக்கு நீர் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிறதே, இந்த பிள்ளைகளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கும்படியா இந்த பிள்ளைகள் மீது இரக்கத்தை காட்டுங்க. இந்த கடைசி நாட்களில் இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுங்க. ஒவ்வொரு இடங்களிலும் இந்த பிள்ளைகள் ஆண்டவரை வேலை செய்கிற இடத்துல பாதுகாப்பை கொடுங்க. போகும் இடமெல்லாம் நன்மை கிருபை பின்தொடரட்டும் ஆண்டவரை. இந்த பிள்ளைகளோடு கூட இந்த வழி நடத்துங்க. பிசாசு இந்த பிள்ளைகளை தொடக்கூடாது, பிசாசு இந்த குடும்பங்களை தொடக்கூடாது ஆண்டவரே. இந்த குடும்பங்களில் ஒரு பெரிய பாதுகாப்பு ஆண்டவரே, தொழில்களில பாதுகாப்பு, வியாபாரத்துல பாதுகாப்பு, தனிப்பட்ட வாழ்க்கையில பாதுகாப்பு, படிப்பு கல்லூரிகளில பள்ளிக்கூடங்களில பாதுகாப்பு ஆண்டவர், எல்லாவற்றிலும் இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து இந்த கடைசி நாட்கள்ல இந்த பிள்ளைகளை கனப்படுத்துங்க. ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.